எல்லாருக்கும் நமஸ்காரம். வெள்ளிக்கிழமை போட வேண்டிய கோலங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குபேர கோலம் கண்டிப்பாக அன்றைக்கி போடணும். வியாழன் வெள்ளி போட்டால் ரொம்ப நல்லது. அதனால் குபேர கோலம் போடணும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமைக்கு உரிய சுக்கிர பகவானோட கோலம். இது வந்து அம்பாளோட பதினோராவது பாடல், அதாவது சௌந்தரிய லகரியில் வர பதினோராவது பாடலோட எந்திரம் இது. இந்த கோலத்தை போட்டு சௌந்தரிய லகரி அல்லது அபிராமி அந்தாதியோட பதினோராவது பாடலை பாராயணம் பண்ணால் ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளி பகவான், அதாவது சுக்கிரனுக்குரிய கோலம் இது. அடுத்ததாக ஐஸ்வர்ய கோலம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஐஸ்வர்ய கோலம் வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப சுபிக்ஷம். அதில் ஸ்ரீம் அப்படின்னு நடுவில் எழுதி மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு ஒரு பூ வச்சு முடிஞ்சால் கனகதாரா சோஸ்திரமோ அல்லது லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ படித்து அது மேலே பூக்கள் போட்டால் ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த மாதிரி எண்கோண கோலம் போட்டு நடுவில் ஓம் சுற்றி வர ஸ்ரீ ல இக்ஷ் மீ க டா க்ஷ இம் ஸ்ரீ லக்ஷ்மி கடாட்சம், ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு எழுதினா ரொம்ப நல்லது. இதை ஒரு தனி பிரார்த்தனையாகவே கூட பண்ணலாம். அதாவது நாற்பத்தெட்டு நாளோ இருபத்தி நாலு நாளோ மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு பலகையிலையோ தாம்பாளத்துலேயோ இந்த கோலத்தை போட்டு இந்த எட்டு ஓரங்களையும் சுழிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல எட்டு அகல் தீபங்கள் ஏற்றி வச்சு எட்டு தடவை மகாலட்சுமி அஷ்டக அஷ்டகம் இருக்கு இல்லையா, நமஸ்தேஸ்து மகாமாயேன்னு வருமே, அதை பாராயணம் பண்ணி ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப நல்லது. செல்வ வளம் நிறைய பெருகிட்டே இருக்கும் நம்மளுடைய வீட்டுகள்லாம். அதாவது இதை வந்து எட்டு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி எண்கோண கோலம் போட்டு சுற்றி வர அகல் விளக்கு ஏற்றி வச்சு எட்டு தடவை மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் பண்ணால் ரொம்ப நல்லது. இந்த கோலம் அப்பே அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோலம் இது. அதை வந்து தினமும் போட முடியாத கூட இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் போட்டால் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பாதுகா சகஸ்ரநாமத்தில் வர வெள்ளிக்கிழமை போட வேண்டிய கோலம் இது. இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு உரிய தினம் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டார் மாதிரி போட்டு அதில் அதை சுற்றி தாமரை மாதிரி போடுறது போடுற மாதிரியான கோலம் வெள்ளிக்கிழமை போடுறதுக்கு வரும். அதை வெள்ளிக்கிழமையில் போடுறோம். அடுத்ததாக ஓம் அனலாய நமக, இது துளசி கோலம். ஓம் அனலாய நமக ட்ரையாங்கிள் போட்டு சுற்றி வர தாமரைப்பூ மாதிரி போட்டு நம்ம வந்து நடுவில் அந்த நாமாவளியை எழுதணும். எழுதி எந்த ஸ்லோகம் தெரியறதோ, பெருமாளுடைய ஸ்லோகம் எது தெரியறதோ அது எல்லாத்தையும் போடணும். இதெல்லாம் தான் வெள்ளிக்கிழமைக்கு உரிய கோலங்கள். சுக்கிர பகவானோட கோலம், ஐஸ்வர்ய கோலம், லக்ஷ்மி கடாட்ச கோலம், பாதுகா சகஸ்ரநாம கோலம், விஷ்ணு சகஸ்ரநாம கோலம், அப்புறம் குபேர கோலம், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதிக்கணும். இதெல்லாமே வெள்ளிக்கிழமைகளில் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் போட்டு பாருங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.